Petaling Jaya Bandar Utama இடைநிலைப் பள்ளியில் நான்காம் படிவ மாணவி இரண்டாம் படிவ மாணவனால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் நாடே அதிர்ச்சியிலும் துயரத்திலும் மூழ்கியுள்ளது. இந்நிலையில் பள்ளி நிர்வாகத்தினர் தற்காலிகமாக மாவட்ட கல்வி அலுவலகத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விசாரணை முடியும் வரை இந்த மாற்றம் அமலில் இருக்கும். அதே சமயம் கற்றல் கற்பித்தல் வழக்கம் போல் தொடரும் என்றும் மாணவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அமைச்சு கூறியது.
Kementerian Pendidikan akan bersama-sama dengan ahli keluarga untuk memberikan sokongan dan apa-apa juga bantuan yang diperlukan dalam menempuh saat getir ini. Kementerian Pendidikan K P M memandang serius insiden jenayah yang berlaku antara pelajar dalam kawasan sekolah, termasuk kes yang melibatkan kematian dan rogol baru-baru ini. Kami tidak menganggap kes-kes ini sebagai kes terpencil. Kementerian Pendidikan melihat insiden-insiden ini sebagai satu tamparan tegas kepada kami untuk melakukan lebih banyak usaha bagi memperkukuh keselamatan pelajar dan kesejahteraan mental mereka. Kementerian Pendidikan sedang bekerjasama rapat dengan Polis Diraja Malaysia P D R M untuk memperkukuh pemantauan di semua sekolah. P D R M akan memaklumkan langkah-langkah keselamatan tambahan yang akan dilaksanakan bagi memastikan kawasan sekolah benar-benar selamat untuk pelajar. Ini termasuk dengan meningkatkan kawalan di sekolah. Merujuk kepada kes kematian yang berlaku pada hari ini, sebuah jawatankuasa khas telah ditubuhkan untuk menyiasat semua aspek dalam kes ini secara tuntas, telus dan adil. Bagi membantu siasatan, pentadbir sekolah yang terlibat akan dipindahkan di Pejabat Pendidikan Daerah sehingga siasatan selesai dijalankan.
இவ்வேளையில் சந்தேக நபரின் தந்தை மகனின் செயலால் மனமுடைந்து போயிருப்பதோடு கடும் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளார். என் மகன் இதை செய்திருக்கிறான் என நினைக்கும் போதே என் மனம் குமுறுகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை எப்படி எதிர்கொள்வது என தெரியவில்லை என செய்வதறியாது அவர் வேதனையில் புலம்பினார். நேற்று காலை ஒன்பது பத்து மணி அளவில் பெண்கள் கழிப்பறைக்கு வெளியே நிகழ்ந்த அக்கொடூர சம்பவத்தில் பதினாறு வயது மாணவியை பதினான்கு வயது அம்மாணவன் சரமாரியாக கத்தியால் குத்தினான். பின்னர் போலீசார் அவனிடமிருந்து இரண்டு கூர்மையான ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். கொலைக்கான உண்மை காரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருவதாகவும் காதல் நிராகரிப்பு கோணத்தை ஆராய்ந்தாலும் அதை இப்போதே உறுதி செய்வது சரியாக இருக்காது என்றும் அவர்கள் கூறினர். இத்துயர சம்பவத்திற்கு பிறகு கல்வி அமைச்சு மனநல ஆலோசக குழுக்களை பள்ளிக்கு அனுப்பி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மனநல ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பெரிக்காத்தான் நேஷனலுக்கு ஆதரவாக ஒன்று சேர்ந்துள்ள எதிர்க்கட்சிகளின் தளர்வான புதிய கூட்டணிக்கு இக்காத்தான் பிரிஹாத்தின் ராக்யாட் அல்லது சுருக்கமாக ஐபிஆர் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமரும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவருமான தான்ஸ்ரீ மொஹிடின் யாசின் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். ஐபிஆர் என்பது ஆட்சியில் புறக்கணிக்கப்பட்ட மக்களின் குரலை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாற்று அரசியல் தளமாகும். இது இன்னும் தளர்வான அமைப்பாக இருந்தாலும் பொறுப்பேற்றல், சமூக நலன் மற்றும் மாற்று கொள்கைகள் ஆகியவற்றில் ஒன்றுபட்ட அரசியல் குரலை உருவாக்குவது இதன் நோக்கம் என மொஹிடின் கூறினார். இந்த கூட்டணி விரைவில் தனது பொது கொள்கையையும் அரசியல் திசையையும் வெளியிட உள்ளது. நேற்றைய கூட்டத்தில் எம்ஐபிபி தலைவர் பி புனிதன் உள்ளிட்ட பெரிக்காத்தான் தலைவர்களோடு உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி, எம்ஏபி கட்சி தலைவர் பி வேதமூர்த்தி ஆகியோரும் பங்கேற்றனர். இவ்வேளையில் பெயர் மாற்றம் போதாது, இக்காத்தான் பிரிஹாத்தின் ராக்யாட் உண்மையில் மக்களின் ஆதரவை பெறுமா என்பதே முக்கியம் என விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
அண்மைய காலமாக பள்ளிகளில் அடுத்தடுத்து நிகழும் மாணவர் கொலை, தற்கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் குறித்து மஇகா இளைஞர் பிரிவும் பணிப்படையும் கடும் அதிருப்தியும் கவலையும் தெரிவித்துள்ளன. பிரிகேட் எம்ஐசி பணிப்படை தலைவர் ஆண்ட்ரூ டேவிட் நேற்று பெட்டாலிங் ஜெயா பண்டார் உத்தாமாவில் நடந்த மாணவர் கொலை சம்பவம் குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தார். மாணவர்கள் மத்தியில் குற்றச் செயல்கள் அதிகரிப்பது ஆபத்தான போக்கை குறிக்கிறது. எனவே வயது குறைந்த குற்றவாளிகளுக்கும் இனி கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என ஆண்ட்ரூ கேட்டுக்கொண்டார். குற்றச்செயல்களை எதிர்க்கும் தலைமுறை எனும் பிரச்சாரத்தின் கீழ் பிரிகேட் எம்ஐசி பணிப்படை பள்ளி மாணவர்களுக்கு குற்றவியல் விழிப்புணர்வு மற்றும் ஆலோசக உதவிகளை வழங்கும் என்றும் அவர் கூறினார். இவ்வேளையில் பள்ளி என்பது பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும், பயமும் துயரமும் நிறைந்த இடமாக அல்ல என தேசிய இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் வலியுறுத்தினார். நடப்பவை அனைத்தும் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதால் மனநல பரிசோதனை, மாணவர் பாதுகாப்பு வழிகாட்டி மற்றும் போலீஸ் கண்காணிப்பு போன்ற அவசர நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கல்வி அமைச்சை அவர் வலியுறுத்தினார்.
பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பு அனைவரது கடமை என்றும் இரு தலைவர்களும் வலியுறுத்தினர். எல்லை மீறும் பகடிவதை, எஸ்பிஎம் மாணவர் தற்கொலை, பள்ளி வகுப்பறையில் சக மாணவர்களால் மாணவி கற்பழிப்பு, கத்தியால் குத்தி கொலை என அண்மைய காலமாக பள்ளிகளில் நடக்கும் சம்பவங்கள் ஒட்டுமொத்த மலேசியர்களையும் கடும் அதிர்ச்சியிலும் ஆழ்ந்த கவலையிலும் ஆழ்த்தியுள்ளன. பள்ளி வளாகம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்பதே மலேசியர் அனைவரின் எதிர்பார்ப்பாகும்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
எம் இந்திரா காந்தி கடத்தப்பட்ட தனது மகள் பிரசன்னா டிக்ஸாவை காண பதினாறு ஆண்டுகளாக போராடி வருகிறார். ஆனால் அவருக்கு இன்னும் நீதி கிடைக்காதது குறித்து அவரது ஆதரவு குழு கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளது. போலீசும் மலேசிய மனிதநேய உரிமை ஆணையமுமான சுஹாகாமும் தங்கள் கடமையை அலட்சியமாக கைவிட்டுள்ளதாக இந்திரா காந்தி நடவடிக்கை குழு அல்லது இந்திரா காந்தி ஆக்ஷன் டீம் இங்காட் தலைவர் அருண் துரைசாமி குற்றம் சாட்டினார். தாயுடன் மகளை சேர்த்து வைக்க ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட கூட்டரசு நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றுவதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை போலீசார் பதினெட்டு அபிடவிட்ஸ் உறுதிமொழி கடிதங்களை தாக்கல் செய்திருந்தாலும் அவையெல்லாம் ஒரே மாதிரியான நகல் அறிக்கைகளே. எனவே உண்மையான புலனாய்வு அல்லது துறைகள் இடையிலான ஒத்துழைப்பு எதுவும் நடக்கவில்லை என அருண் தெரிவித்தார். சுஹாகம் ஆறு ஆண்டுகளுக்கு முன் சுயேட்சை விசாரணை நடத்துவதாக வாக்குறுதி அளித்தது. ஆனால் இதுவரை எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை என்பதும் ஏற்க முடியாதது என்றார் அவர். ரேமன் கோ மற்றும் அம்ரி சேமாட் வழக்குகளில் தைரியம் காட்டிய சுஹாகம் பதினாறு ஆண்டுகளாக மகளை தேடும் ஒரு தாய்க்காக ஏன் மௌனமாக இருக்கிறது என அருண் கேள்வி எழுப்பினார். ஆகவே பொறுப்பை நிறைவேற்ற தவறிய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தையும் அமைப்பு முறையின் தோல்வியை ஆராயுமாறு மனித உரிமைக்கான நாடாளுமன்ற தேர்வு குழுவையும் இங்காட் வலியுறுத்துவதாக அருண் கூறினார். போலீஸ் மற்றும் அரசாங்கத்துக்கு எதிராக இந்திரா காந்தி தாக்கல் செய்த நூறு மில்லியன் ரிங்கிட் இழப்பீடு வழக்கு இவ்வாண்டு தொடக்கத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்திரா காந்தியின் மதம் மாறிய முன்னாள் கணவரையோ அல்லது மகளையோ கண்டுபிடிப்பதில் போலீசுக்கு டியூட்டி ஆஃப் கேர், அதாவது கவனிப்பு கடமை எதுவும் இல்லை என மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இது இன்னும் மலேசியாவின் நீண்டகால குழந்தை கடத்தல் வழக்குகளில் ஒன்றாக நீடிக்கிறது.
ஜோஹர் பாருவில் குடிநுழைவுத்துறை நடத்திய அதிரடி சோதனையில் ஆவணமற்ற முப்பத்தி இரண்டு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆப் செலேரா, ஆப்ஸ் மின்யா, ஆப் சாப்பு என பெயரிடப்பட்ட இந்த ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் உணவகங்கள் மற்றும் கார் கழுவும் மையங்களில் சட்டவிரோதமாக வேலை செய்பவர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்டன. மொத்தம் தொன்னூற்றாறு வெளிநாட்டவர்கள் பரிசோதனை செய்யப்பட்டதில் முறையான பயணப்பத்திரம் அல்லது வேலை பெர்மிட் இல்லாத முப்பத்தி இரண்டு பேர் கைதாகி தடுத்து வைக்கப்பட்டனர். இவர்கள் குடிநுழைவு விதிமீறல் காரணமாக மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர், குற்றவியல் வழக்குகளுக்காக அல்ல. அனைத்து நடைமுறைகளும் சட்டப்படி நீதிமன்றத்தில் தொடரப்படும் என குடிநுழைவுத்துறை விளக்கியது.
Perak Global Mega Deepavali Expo ஒன்பதிலிருந்து பத்தொன்பது அக்டோபர் வரை பதினோரு நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம் ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க நூறுக்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.
இந்தியா Rajasthan மாநிலத்தில் நேற்று அதிகாலை நிகழ்ந்த பேருந்து தீ விபத்தில் குறைந்தது இருபது பேர் உடல் கருகி மாண்டனர். ஷார்ட் சர்க்கிட் மின்சார கோளாறால் அந்த தனியார் பேருந்தின் பின்புறத்தில் முதலில் தீ பற்றியது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. ஓட்டுநர் பேருந்தை சாலையோரத்தில் நிறுத்த முயன்றாலும் தீ வேகமாக பரவி பயணிகள் உள்ளேயே சிக்கிக் கொண்டனர். பத்தொன்பது பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் ஒருவர் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் மரணமடைந்தார். பதினாறு பேர் மோசமான தீ காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதிகாரிகள் டிஎன்ஏ பரிசோதனை மூலம் உடல்களை அடையாளம் கண்டு வருகின்றனர். பேருந்து பாதுகாப்பு விதிகள் மற்றும் ஆபத்து அவசர நேரத்தில் வெளியேறும் வழிகள் குறித்தும் விசாரணை நடைபெறுகிறது. இத்துயர சம்பவத்துக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த அனுதாபம் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlane Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.